Hi students, welcome to Future Vision Study Centre. BEO exam 2026 நடக்கக்கூடிய BEO எக்ஸாமுக்காக நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல இருந்து சூப்பரா ஒரு TEST BATCH வந்து நாம இப்போ ஸ்டார்ட் பண்றோம். தமிழ் மீடியத்தில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்காகவே இந்த TEST BATCH வந்து எக்ஸ்க்ளூசிவாக நாம வந்து இப்போ நியூவாக வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த TEST BATCH join பண்ணி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம பயிற்சி மையத்திலிருந்து சைக்காலஜி பாடத்திற்கு 30 மதிப்பெண்கான முழு இலவச வீடியோ கிளாஸ், ஜூம் கிளாஸ் ஃப்ரீயாகவே நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். அந்த என்ன இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ரைட், இந்த TEST BATCH வந்து நமக்கு எவ்வளோ கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் கவர் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை யூனிட்ஸ்க்குமே, அதாவது 150 மார்க்குக்கான அந்த சப்ஜெக்ட்ஸ் பிளஸ் தமிழ் தகுதி தேர்வுக்கான அத்தனை சப்ஜெக்ட்ஸ்க்கும் டாபிக் வைஸ் டெஸ்ட் எல்லாமே நம்ம கண்டக்ட் பண்ணி 11,350 கேள்விகள் வந்து இருக்கிற மாதிரி நம்ம ஒரு சூப்பர் TEST BATCH வீட்டில இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல ஃப்ரீயா நீங்க இருக்கும்போது எழுதுற மாதிரி ஒரு சூப்பர் ஷெடியூல்டோட ஒரு TEST BATCH start பண்றோம். இந்த TEST BATCH எழுதக்கூடிய மாணவர்களுக்கு சைக்காலஜி ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். அந்த BEO exam உடைய சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த TEST BATCH வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். உங்களுக்கு தெரியும், இதுதான் அதனுடைய BEO syllabus. இந்த சிலபஸ் டிகிரி லெவல் எக்ஸாமுக்கான சிலபஸ். இது நார்மலா வெறும் ஒரு 10th லெவல்லையோ 12th லெவல்லையோ கிடையாது, டிகிரி லெவல்லையே நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். இதுல முக்கியமானது தமிழ் இலக்கிய வரலாறு, இங்கிலீஷ் இலக்கிய வரலாறு, சைக்காலஜி, இந்த மூன்று பகுதியுமே டிகிரி லெவல்ல நீங்க படிச்சிருக்கணும். இதற்கு தேவையான நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். இது நாம கொடுக்கறது வெறும் TEST BATCH மட்டும்தான். எனக்கு படிக்கிறதுக்கு மெட்டீரியல்ஸும் வேணும், மெட்டீரியல் கூட TEST BATCH வேணும்னா நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோல மெட்டீரியலுடன் கூடிய TEST BATCH அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கு, அதில் நீங்க பார்த்துக்கலாம். இந்த வீடியோ வந்து என்கிட்ட படிக்கிறதுக்கு தேவையான சோர்ஸுகள் இருக்கு, ஒன்லி தேர்வுகள் மட்டும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாணவர்களுக்கு மட்டுமே இந்த சூப்பரான ஒரு TEST BATCH நம்ம கொடுத்துருக்கோம். இந்த TEST BATCH வந்து நம்முடைய அனைத்து சப்ஜெக்ட்ஸ்க்குமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய சிலபஸ் ஒரு டிகிரி லெவல் சிலபஸ், அது அந்த மூன்று சப்ஜெக்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது. நாம படிக்கக்கூடிய சயின்ஸ், சோசியல் இது எல்லாமே 12th level, அதோட கொஞ்சம் மேலேயும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய பயிற்சி மையத்தில் ஒரு சூப்பரான TEST BATCH வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த TEST BATCH வந்து ரெண்டு டைப்பா நம்ம கண்டக்ட் பண்றோம். நம்பர் 1, சிலபஸ் வைஸ்டு. இப்ப சிலபஸ் வைஸ் அப்படின்னா நம்முடைய டிஆர்பி கொடுத்திருக்க சிலபஸ்ல BEO எக்ஸாமுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்குமே என்னென்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்கை ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம ஒரு எலாபரேட்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் ரெடி பண்ணி அந்த ஷெடியூல்டுக்காக ஒரு டெஸ்ட் பிளான் பண்ணி நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம வந்து டெஸ்ட் கொடுக்குறோம். அடுத்தது ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட். இந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டுமே நாம ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி ஃபுல்லா நம்ம வந்து டெஸ்ட் எழுத போறோம். இந்த டெஸ்ட் வந்து நம்முடைய மொபைல் ஆப்ல நாம டெஸ்ட் எழுத போறோம். டெஸ்ட் உங்க ஃப்ரீ டைம்ல நீங்க எழுதிக்க முடியும். டெஸ்ட் எழுதும் போது அதுக்கான படிக்கிறதுக்கு டைம் டேபிள், ஷெடியூல்டு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த டைம்ல நீங்க அந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி எழுதிக்கலாம். டெஸ்ட் எழுதி முடிச்சோட சாஃப்ட்வேரே உங்களுடைய மார்க்கை திருத்தி கொடுத்துரும். அந்த மார்க்கை நீங்க செக் பண்ணிக்க முடியும். அது இல்லாம உங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சரை அனலைஸ் பண்ணிக்க முடியும். ஒரு டெஸ்ட்டை எத்தனை தடவை வேணாலும் ரிப்பீட்டடா எழுத முடியும். அதோடைய மார்க்கை செக் பண்ணிக்க முடியும். PDF ஃபைலா இந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுத்துருக்கோம். ரைட், இப்போ யூனிட் வைஸ் டெஸ்ட் அப்படின்னா ஒவ்வொரு டாபிக்குமே ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ்டா நாம unit wise test, topic wise test அப்படின்னு நம்ம சூப்பரா பிரிச்சு எழுத போறோம். அதே போல ஸ்டாண்டர்ட் வைஸ் நம்ம பிரிச்சு எழுத போறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எழுத போறோம். புக் பேக் கொஸ்டின்ஸ் எழுத போறோம். லாஸ்டா ஸ்டேட் லெவல் மாடல் எக்ஸாம் எழுத போறோம். எல்லாம் சேர்த்து 11,350 கேள்வி பதில்கள் நாம இந்த BEO exam முடிகிற வரைக்கும் தேர்வு எழுத போறோம். அது மட்டும் இல்லாம இந்த சைக்காலஜி ஃப்ரீ கிளாஸஸ் 30 மார்க்குக்கான ஃப்ரீ கிளாஸஸ் ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 10th unit வரைக்குமே லைவ்ல ஜூம் கிளாஸ் வந்து உங்களுக்கு நடத்த போறோம். இந்த ஜூம் கிளாஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதையும் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கான ஆப்லேயே நாங்கள் என்ட்ரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த கிளாஸ் நைட் 8 to 9 வரைக்கும் இந்த கிளாஸ் ரெகுலராகவே உங்களுக்கு நடத்தப்படும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸு ஜஸ்ட் 4000 ருபீஸ் மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஃபுல் டெஸ்டோட சேர்த்து சைக்காலஜி ஃப்ரீ வீடியோ கிளாஸஸும் ஃபுல்லா உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது உங்களை ஃபாலோ பண்ண போறோம். எப்படி தெரியுங்களா? டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்களே படிச்சீங்கன்னு சொல்ல மாட்டோம். ரெண்டு டைப் ஆப்ஷன் தரேன். ஒன்னு, நாங்க கொடுக்கறத நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இல்ல நீங்களே உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு ஒரு டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணுங்க. டெஸ்ட் எழுதி நல்ல மார்க் எடுத்தா சரி. இப்ப நாங்க கொடுக்குற ஷெடியூல்ட ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தா ஒரு ஸ்கூல் டைப்ல ஒரு 11th 12th படிக்கிறப்போ, ஒரு 10th 12th படிக்கிறப்போ எவ்வளவு சீரியஸா படிச்சிருந்தீங்களோ அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டடோட நீங்க படிக்கக்கூடிய கேண்டிடேட்டா இருக்கணும். உங்களை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு குரூப்ல கோஆர்டினேட்டர் இருப்பாரு. அவர் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸும் ஒவ்வொரு யூனிட்டையும் எப்படி படிக்கணும், எங்க படிக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. How to study and where to study. டெய்லியும் டெஸ்ட் எழுதுறதுக்கான ஒரு டெஸ்ட் பிளான் கொடுத்துருவாங்க. அந்த டெஸ்ட்டுக்கான ஒரு டோட்டல் டைம் டேபிள் ஷெடியூல்டு நீங்க பார்க்கலாம். அந்த டெய்லி எழுதக்கூடிய டெஸ்ட்டுக்கு மார்க் செக் பண்ணுவோம். அந்த மார்க் நீங்க எங்களுக்கு அனுப்புனா ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஒரு டெலிகிராம் குரூப் மூலியமா உங்களை ஆர்கனைஸ் பண்ணி தேர்வு முடியிற வரைக்கும் நம்ம கொண்டு வர போறோம். இந்த மாதிரி நம்ம கடந்த தேர்வுல ஃபாலோ பண்ணதுனால தான் நம்முடைய பயிற்சி மையத்துல யூஜிடிஆர்பில 280 மாணவர்கள் வெற்றி பெற்று இன்னைக்கு அரசு ஆசிரியர் பணிக்கு போயிருக்காங்க. அதே போல பிஜிடிஆர்பி இப்ப முடிஞ்ச தேர்வுல 153 மாணவர்கள் வெற்றி பெற்று இப்ப சிவி போயிருக்காங்க. ஸ்டேட் டாப் ரேங்க் நம்ம ஒவ்வொரு மேஜர்லையுமே கொடுத்துருக்கோம். அந்த ஸ்லைட்ஸ் நம்ம பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி நடந்த வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு மேஜர்லையுமே நம்மளுடைய ரேங்க் லிஸ்ட் என்ன, எவ்வளவு பேர் சிவி போயிருக்காங்கன்ற ப்ரூஃபோட கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்டூடெண்டோடைய நேமு, அவங்க ரோல் நம்பர், அவங்களுடைய ஜென்ரல் ரேங்க், கம்யூனல் ரேங்க், நம்ம பயிற்சி மையத்தில் எந்த பயிற்சி மூலியமா படிச்சாங்கன்ற முழு விவரமும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இங்கிலீஷ் மேட்ச்ல நம்ம ஸ்டேட் டாப்பர், மேக்ஸ் மேட்ச்ல ஸ்டேட் டாப்பர், கம்ப்யூட்டர்ல ஸ்டேட் டாப்பர், பிசிக்ஸ்ல ஸ்டேட் டாப்பர், தமிழ்ல, கெமிஸ்ட்ரியில, பாட்டனில, zoology, commerce, economics, physical education எல்லாத்துலயுமே ஸ்டேட் டாப் ரேங்க் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஆன்லைன் வகுப்புகள், நேரடி வகுப்புகள், டெஸ்ட் பேட்ச், ஃப்ரீ மாடல் டெஸ்ட்னு நிறைய பயிற்சிகள் கொடுத்து ஒரு டாப் ரேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ இவர்களுடைய அந்த வெற்றி பயணம் தொடங்கிருச்சு. அடுத்தது நீங்க உங்களை எங்க ப்ரூவ் பண்ண போறீங்க? இந்த பிஓல நீங்க யாருன்னு எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க? படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்பையில இருந்து ஒரு எக்ஸாம் அதிகபட்சம் ஒரு 4 மாசத்துக்குள்ள முடிக்கிறதுன்னு வச்சுக்குவோம். லைஃப் ஸ்டைலே மாத்திருந்த 4 மாசம் படிக்கிற ஒர்க்கை மட்டும் பாருங்க. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிங்க. உங்களால முடியும்னு நினைச்சு படிங்க. சப்ஜெக்ட்ஸ் வேணா டிகிரி லெவல்ல இருக்கலாம், படிக்கிறது நீங்க, உங்களால முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங் எங்க பயிற்சி மையத்துல நாங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். நூக் அண்ட் கார்னர் உங்க கூட கவர் பண்ணி, உங்க கூடயே டிராவல் பண்ணி உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான சப்போர்ட் நம்முடைய பயிற்சி மையத்துல இப்போ நாம வந்து இந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறோம். மேலும் இந்த எக்ஸாம்ஸ் பத்தி தகவல்கள், அதே போல ஒரு இதுக்கான வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப் இந்த வீடியோ கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரி அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதே போல சாம்பிள் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், அதே போல அதுக்குண்டான டைம் டேபிள் ஷெடியூல்டு, அதுவும் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்க பார்க்க முடியும். வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு கைட் பண்றோம். நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்க ஜிபே பண்ணிட்டு உங்களுடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸும் அட்ரஸும் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டீங்கன்னா இம்மீடியட்டா நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்க முடியும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய இந்த BEO எக்ஸாம்ல கண்டிப்பா உங்களால ஒரு பெரிய சாதனை படிக்க முடியும். அந்த சாதனைக்கு சப்போர்ட் நம்முடைய பயிற்சி மையம் கொடுக்கும். Wish you all the best. Thank you.